காதலியை சந்திக்க மாறு வேடத்தில் சென்ற காதலன் உள்ளே போனதும் நடந்த ட்விஸ்ட். கம்பியை பிடித்த சேட்டன். காதலியை பார்க்க சினிமாவில் வருவது போன்று மாறு வேடத்தில் சென்ற காதலன் இப்போது கம்பி எண்ணும் சம்பவம் கல்லூரியில் நடந்து வருகிறது. ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் குப்பத்தில் தனியார் மருத்துவக் கல்லூரியின் மகளிர் விடுதியில் காதலியை சந்திக்க முயன்ற காதலன் பிடிபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. kerala மாநிலம் திருச்சூரை சேர்ந்த மாணவி கல்லூரி விடுதியில் தங்கி நர்சிங் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். இந்நிலையில் அதே பகுதியை சேர்ந்த இளைஞர் சமையல் கலைஞராக பெங்களூரில் வேலைவாய்ப்பு பெற்று பணிபுரிந்து வருகிறார். இரண்டு வருடங்களுக்கு முன் kerala வில் படிக்கும் போது இருவரும் காதலித்தனர். இந்நிலையில் தன் காதலியை சந்திக்க பெங்களூரில் இருந்து குப்பம் வந்த இளைஞர் பின்னர் பர்தா அணிந்து கொண்டு காதலியை சந்திக்க விடுதிக்குள் சென்றார். அந்த இளைஞரின் நடத்தையில் சந்தேகமடைந்த கல்லூரி ஊழியர்கள் சோதனை மேற்கொண்டு அவரை பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இது குறித்து கல்லூரி துணை முதல்வர் அருண்குமார் அளித்த புகாரின் பேரில் குப்பம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். காதலியை பார்க்க வந்த காதலனை போலீசார் அழைத்து சென்று சம்பவம் கல்லூரி விடுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.